கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna புதிய புதிய காரியம் நடக்கும். அது என்னது புதிய புதிய காரியம் நடக்கும்? இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையிலேயே நடந்திராத காரியங்கள் நடக்க போகுது. நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத புதிய காரியங்களை கர்த்தர் செய்கிறார். ஆண்டவர் புதிய காரியங்களை செய்கிறவர் தெரியுமா? வேதத்தில் ஒரு வேர்டு இருக்குது, காலை தோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகள். அப்படின்னா என்ன அர்த்தம்? பழைய கிருபையை ஒரு நாள் கர்த்தர் ஒரு மனிதனுக்கு கொடுக்கிறவர் அல்ல. இந்த மனுஷன் என்னைக்கோ பெற்ற கிருபையை வச்சுட்டு வாழ்நாள் முழுவதும் ஓட்டிக்கிட்டே இருக்கிறான். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, புதிய காரியம் நடக்கணும். அந்த புதிய காரியம் நடக்கணும்னா பழையதை மறக்கணும். ஏசாயா நாற்பத்தி மூணு பதினெட்டு பத்தொன்பது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ புதிய காரியத்தை செய்கிறேன். உங்கள் நினைப்பும் உங்கள் சிந்தையும் மாறிச்சுன்னா புதிய காரியம் நடக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன? ஒரு புதிய மாற்றம், ஒரு புதிய மாற்றம். ஒரு முறை ஒரு பழக்கடை, அந்த பழக்கடை நான் போயிருந்த பொழுது ஒவ்வொரு வாரமும் அந்த கடையில் ஒவ்வொரு மாற்றங்கள் இருக்கிறத நான் பார்த்தேன். அப்போ அந்த முதலாளியை பார்த்து நான் கேட்டேனே, ஒவ்வொரு வாரமும் இல்லைன்னா மாதத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை அப்படி கடையெல்லாம் மாற்றுறீங்களே. அவர் சொன்னார், பிரதர், மக்களுடைய எண்ணதில் எண்ணம் புதிதாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இதை நான் செய்ததுக்கு பிறகு என்னுடைய தொழில் விருத்தி அடைந்தது, என் தொழில் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஒரு முறை கவுண்டரை இந்த இடத்துல வச்சுருப்பேன், இன்னொரு முறை எங்கே வைப்பேன். அவர் சொன்னார், இதை நான் செய்யும் பொழுது என்ன நடக்கு தெரியுமா? பழைய பழைய காரியம் எல்லாம் அப்படியே கழிக்கப்படுது.
அதெல்லாம் சுத்தமாக்கப்படுது. என் கடை எப்பவுமே அவ்வளவு சுத்தமாக இருக்கும். அதனால தான் ஜனங்கள் எல்லாம் வந்து ஹாப்பியாக ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து ஜாமான் வாங்கிட்டு போகிறாங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்ம பழைய காரியத்திலேயே இருந்துக்கிட்டு இருக்கிறோம். இல்லை, புதிய சிந்தை வரணும், புதிய இருதயம் வரணும், புதிய நோக்கம் வரணும், புதிய திட்டங்கள் கர்த்தர் தருவார், புதிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருவார், புதிய வழிகளை கர்த்தர் காட்டுவார், புதிய பாதைகள் உங்களுக்கு எனக்காக திறக்கப்படும். பாருங்க, ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ளுங்களேன், பழையவைகள் ஒளிந்தன, எல்லாம் புதிதாய் மாறிவிட்டது. அப்போ மனுஷனுடைய வாழ்க்கையில பழைய மனுஷன், புதிய மனுஷன். பழைய மனுஷன் அவன் ரட்சிக்கப்படாத ஒரு மனிதன், புதிய மனிதன் ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷி, புதிய மனுஷி ரட்சிக்கப்பட்ட மனுஷி. பழைய மனுஷி அது பாவம் நிறைந்து, அழுக்கு நிறைந்து, உலகம் நிறைந்து ஒரு மனுஷி. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் புதிதாக இருக்க விரும்புகிறார். இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் புதிய காரியத்தை கர்த்தர் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் அதை விரும்புறீங்க? எனக்கு ஒரு புதிய காரியம் நடக்கணும். விரும்புதானா தான் நடக்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, புதிய காரியத்தை என் தேவன் செய்யும், புதிய நன்மைகளை என் தேவன் செய்யும். செய்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாம் புதிய புதிய காரியம் நடக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.